இனிமே வேற ஒரு நபரை என்ன செய்யணும்? தேசத்தில் அதிபதியா கொண்டு வரணும், அதிகாரியா கொண்டு வரணும். கடவுள் முடிவெடுத்து தீர்க்கதரிசியை அனுப்புகின்றார்.
ஹalleluya.
அங்கே தாவீது என்கிற ஒரு மனிதனுடைய வீட்டுக்கு இந்த தீர்க்கதரிசி வருகிறார். இவனா ஐயா, இவனா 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 அப்படின்னு தாவீதினுடைய தகப்பன் தாவீது உடன் பிறந்த சகோதரர்களை தீர்க்கதரிசி முன்பதாக நிறுத்தி நீங்க பார்த்து சூஸ் பண்ணிக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு தீர்க்கதரிசி கிட்ட சொல்றாப்ல. சொன்னா இவனா இல்ல, இவனா இல்ல, இவனா இல்ல, வேற யாரு? வேற யாரோ ஒருத்தன் இருக்கான், அவனைத்தான் ஆண்டவர் அதிகாரியா வைக்கணும்னு ஆசைப்படுறாரு, அதற்காகத்தான் அபிஷேகம் பண்றதுக்கு என்ன செஞ்சிருக்கேன், நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் தீர்க்கதரிசி மூலமாய் தாவீதை தெரிந்து கொண்டார்.
ஹalleluya.
அன்னைக்கு விசேஷ ஒரு எண்ணெயினாலே தாவீதை அபிஷேகம் பண்ணி அவனை அந்த யுத்த களத்திலே என்ன செய்றாங்க, இறக்குறாங்க. இறக்கும் பொழுது ஆண்டவர் அவனுக்கு ஒரு கட்டளை கொடுத்தார். ஆண்டவர் அவனுக்கு ஒரு கட்டளை கொடுத்தார்.
கட்டளை
என்ன கட்டளை கொடுத்தாரு? நான் சொல்றதை தான் நீ செய்யணும், நான் சொல்றதை தான்.
செய்யணும்.
ஆமா, ஒரு மிகப்பெரிய மாமிசமால கிட்டத்தட்ட ஒன்பது அடி இருப்பான் அவன். அவன் பேர் கோலியாத்து. அந்த கோலியாத்தை வீழ்த்துவதற்கு மிகப்பெரிய ஆயுதங்கள்லாம் வேணும். சாதாரணமாக அடிச்சு கொன்ற முடியாது. நம்ம புத்தியில் அப்படி நினைப்போம். ஆனால் ஆண்டவர் அந்த தாவீதுக்கு சொல்லுகிறார், நீ கல்லை தான் எடுத்துட்டு போகணும், சின்ன கல்லை தான் எடுத்துட்டு போகணும், நான் சொல்ற மாதிரி தான் நீ செய்யணும், இஷ்டமா? சரிங்க ஆண்டவரே அப்படின்னு அவன் என்ன செஞ்சான்? கீழ்ப்படிந்து அந்த கொஞ்சம் சின்ன விஷயத்துக்கு அவன் கீழ்ப்படிந்து அன்றைக்கு ஆண்டுடைய சித்தத்தை அவன் செய்வதற்கு அடி எடுத்து வச்சான் பாருங்க, முத அடி. அந்த அடி கோலியாத்துக்கு மரண அடி.
ஹalleluya.
ஹல்லேலூயா. அந்த கோலியாத்துக்கு விரோதமா ஏவப்பட்டிருந்த பிசாசுக்கு மரண அடி.
ஹalleluya. ஹalleluya.
இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமா ஏவப்பட்டிருந்த பிசாசுக்கு மரண அடி.
ஹalleluya.
அதுக்கப்புறம் எத்தனையோ யுத்தங்கள் வந்துச்சு. சவுல் செத்து போயிடுறாரு, தாவீது அரியணையில உட்கார்றாரு. தாவீது போகிற எல்லா யுத்தங்களிலும் தாவீதுக்கே வெற்றி கிடைக்க பண்ணுகிறார். காரணம், அன்றைக்கு முத முதல்ல கர்த்தருடைய வார்த்தைக்கு கொஞ்சம் போல விஷயத்தில் அவன் கீழ்ப்படிஞ்சதுனால ஆண்டவர் அவனை கைவிடாமல் அவனை அதிகாரியாகவே வைத்து கொண்டு போனார்.
ஹalleluya.
அந்த தாவீதுக்கு பிறகு அவனுடைய பிள்ளைகளான எல்லாரும் என்ன செஞ்சாங்க? மிகப்பெரிய ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொண்டார்கள். அதுல ஒண்ணுதான் சாலமோன். சாலமோன் மூலமாக தான் தேவனுடைய ஆலயம் கட்டப்பட்டது.
ஹalleluya.
சொல்லுங்களேன்.
Hallelujah.
அப்ப தாவீது தன்னை அனுப்புகிற எவ்விடத்துக்கும் போய் புத்தியாய் காரியத்தை நடப்பித்ததினால் சவுல் அவனை யுத்த மனுஷரின் மேல் அதிகாரி ஆக்கினான் என்று சொல்லி ஒன்று சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே நாம் பார்க்க முடிகிறது. அல்லேலூயா சொல்லுங்களேன்.
Hallelujah.
முதல்ல புறஜாதியான மனிதன் மூலமாக ஒரு அதிகாரம் யோசேப்புக்கு கிடைச்சிச்சு. இப்ப ஆண்டவருடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட நபராயிருந்த சவுல் என்கிற அவன் கடவுளால் மீண்டும் ஏற்படுத்தப்பட்ட ராஜாவான தாவீதுக்கு இங்கே என்ன செய்கிறார்? ஒரு அதிகாரத்தை கொடுக்கின்றார். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
Hallelujah.
அல்லேலூயா சொல்லுங்களேன்.
Hallelujah.
ஆமா, இரண்டாவது அதிகாரத்துக்கு பேரு கீழ்ப்படிதல். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
Hallelujah.
முதல் அதிகாரத்துக்கு பேரு பரிசுத்தம். இரண்டாவது அதிகாரத்தை எப்படி கிடைச்சிச்சு அப்படின்னா கீழ்ப்படிதல் மூலமாய் கிடைத்தது. அல்லேலூயா சொல்லுங்களேன்.
Hallelujah.
மூன்றாவது ஒரு நபர், எஸ்தர் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனமும் எஸ்தர் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனமும். அங்கே மொர்தெகாய் என்கிற ஒரு மனிதனை குறித்து இருக்கிறது.
Hallelujah.
Shushan என்கிற அரண்மனையிலே யூத ஜனங்களுக்கு விரோதமாக சில சூழ்ச்சிகள் ஏற்படுத்தப்படுகிறது ஆமான் என்கிற ஒரு மனிதன் மூலமாக.
Hallelujah.
அங்கே எஸ்தர் என்கிற ஒரு ஸ்திரீயை இந்த மொர்தெகாய் வளர்க்கிறார். தன் தேசத்தை காப்பாற்ற வேண்டும் என்று அரண்மனைக்குள்ளே அனுப்புகிறார். ராஜாவினுடைய அரண்மனைக்குள்ளே எஸ்தர் போய் மொர்தெகாயினுடைய வார்த்தையை கேட்டு எஸ்தர் அங்கே சில காரியங்களை நடப்பிப்பதற்கு ஏதுவாக நடந்து கொள்கிறாள். சதித்திட்டம் தீட்டின ஆமானுக்கு விரோதமாக காரியங்கள் எழும்பி வருகிறது. மொர்தெகாய் தன் மனதிலே நல்லவனாக சுயநலம் பாராமல் அவன் காணப்பட்டதினாலே மொர்தெகாய்க்கு ஏதுவாக அங்கே அற்புதமான காரியங்கள் நடந்தது. அல்லேலூயா சொல்லுங்களேன்.
Hallelujah.
ராஜா ஆமானின் கையில் இருந்து வாங்கி போட்ட தம்முடைய மோதிரத்தை எடுத்து ஆமானுடைய கையிலிருந்து எடுத்து மொர்தெகாயினுடைய கையிலே அங்கே போடப்பட்டது. அல்லேலூயா சொல்லுங்களேன்.
Hallelujah.
அங்கே ஆண்டுடைய மகளான எஸ்தர் மொர்தெகாயை ஆமானின் அரண்மனைக்கு அதிகாரியாக வைத்தார்.
Hallelujah.
எதிரி மூலமாக அதிகாரம், புறஜாதியின் மூலமாக அதிகாரம், இங்கே எதிரினுடைய கூடாரத்துக்கே ஒரு அதிகாரம். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
Hallelujah.
உங்க எதிரி யாரா வேணா இருக்கட்டுங்க, உங்களுக்கு விரோதமா எத்தனை சதி திட்டம் வேணா திட்டட்டுங்க, ஒரு வேலை செய்யற இடத்துல கூட உங்க வேலைக்கே உழ வைக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கிற எதிரிகள் நடந்து கொண்டாலும் ஆண்டவர் இடத்துல நீங்க உண்மையா இருந்து, நீங்க சுயநலம் இல்லாம பொதுநலவாதியா இருந்து மற்றவங்க நல்லா இருக்கணும், கருணை உள்ளமாய் இரக்கம் உள்ளமாய் அன்புள்ளவர்களாய் இந்த மொர்தெகாய் போல ஆண்டவருக்கு பயந்து நீங்க நடந்தா எதிரியின் கூடாரத்துக்கும் எதிரியினுடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வதற்கும் எஸ்தர் அன்றைக்கு மொர்தெகாயை அதிகாரியாய் ஆக்கினது போல ஆண்டவர் இன்றைக்கும் உங்களை எதிரியின் கூடாரத்துக்கு அதிகாரியாய் மாற்றுவார்.
ஹalleluya.
அல்லேலூயா சொல்லணும்ல.
ஹalleluya.
எதிரி வெக்கப்பட்டுருவான். உங்களுக்கு தூக்கு மேடை மரண மேடை செஞ்ச ஆமான் கடைசியில எவன் ஒருத்தன் தூக்கு மேடை செஞ்சானோ அவனே அந்த மேடையில போட்டு கொல்லு அப்படின்னு ஆமான் என்ன செஞ்சாங்க, தூக்குல போட்டு கொன்னுட்டாங்க.
ஹalleluya.
அப்ப ஆண்டவர் நீங்க உங்ககிட்ட எதிர்பார்க்கிறாரு. என்ன எதிர்பார்க்கிறாரு? உன்னை நீ நேசிப்பது போல பிறனையும் நேசிப்பாயாக.
பிறனையும் நேசிப்பாய்.
உன் குடும்பத்தை நீ நேசிப்பது போல பிறனுடைய குடும்பத்தையும் நேசிப்பாயாக. உன் சபையை நீ நேசிப்பது போல மற்ற சபையும் நீ நேசிப்பாயாக.
ஆமென்.
உன் சமுதாயத்தை நீ நேசிப்பது போல மற்ற சமுதாயத்தையும் நீ நேசிப்பாயாக.
ஆமென்.
உன் ஜாதி மக்களை நீ நேசிக்கிறது போல மற்ற ஜாதி மக்களையும் நீ நேசிப்பாயாக என்று நீ மாறினால் உன் எதிரியின் கூடாரத்தை உனக்கு சுதந்திரமாய் ஆண்டவர் கொடுப்பார். உன் எதிரியின் கூடாரத்தில் இருக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை நீ சுதந்திரித்துக் கொள்ளும்படி தேவன் உனக்கு உதவி செய்வார்.
ஹalleluya. ஹalleluya.
அல்லேலூயா சொல்லுங்களேன்.
ஹalleluya.
ஆமா, கொஞ்சத்தில் உண்மை அநேகத்தின் மேல் அதிகாரி. அல்லேலூயா சொல்லுங்களேன்.
ஆமென். ஹalleluya.
கொஞ்சத்தில் உண்மை அநேகத்தின் மேல் அதிகாரி.
ஆமென்.
இன்னைக்கு கொஞ்சம் ஒரு நபரை நேசிங்க. இன்னைக்கு ஒரு நபரை நேசிங்க. நாளைக்கு ஆண்டவர் நிறைய நபரை கொடுப்பார்.
ஹalleluya.
பத்து ஆத்மாவுக்கு கொஞ்சம் உண்மையா இருங்க, அப்புறம் நிறைய ஆத்மா கொடுப்பார். நம்மளை பார்த்து ஆண்டவர் பேசுகிறார், நம்முடைய சபையை பார்த்து பேசுகிறார். நம்மளை அவர் ஊழியக்காரனாக ஊழியக்காரிகளாக அவர் ஏற்றுக்கொண்டதினால இந்த வார்த்தையை அவர் நம்முடனே பேசுகின்றார். அருமையான அப்போஸ்தலர் அற்புத கூடாரத்தின் இறைமக்களே, ஆண்டுடைய வசனங்களை உண்மையாய் கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, ஊழியக்காரனே, ஊழியக்காரிகளே, நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உண்மையாயிருங்கள். கொஞ்சம் கொஞ்சம் விஷயத்தில் பரிசுத்தமாயிருங்கள். கொஞ்சம் கொஞ்சம் விஷயத்தில் கீழ்ப்படிதல் உள்ளவர்களாயிருங்கள். கொஞ்சம் கொஞ்சம் விஷயத்திலே அன்புள்ளவர்களாயிருங்கள். ஆண்டவர் அநேகத்தின் மேல் அதிகாரியாய் மாற்றுவார்.
ஹalleluya.
அல்லேலூயா.
ஹalleluya.
அடுத்தபடியாக ஒரு நபர், தானியேல் என்கிற நபர் தெரியும் உங்களுக்கு எல்லாத்துக்கும். தானியேலின் தீர்க்க தரிசன புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாம் வசனமும், தானியேலின் தீர்க்க தரிசன புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். ராஜா தானியேலை பாபிலோன் மாகாணம் முழுவதற்கும் அதிகாரியாகவும் சகல ஞானிகள் மேலும் பிரதான அதிகாரியாகவும் வைத்தார். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
ஹalleluya.
அங்கேயும் அப்படிதான். இந்த தானியேல் ஜெபிக்கிற நபர். இந்த தானியேல் எப்படி நபர்?
ஜெபிக்கிற நபர்.
ஜெபிக்கிற நபர். அப்ப இப்ப நமக்கே புரிஞ்சிருக்கும், நாம ஜெபிச்சா, கொஞ்ச நேரம் ஒதுக்கி நாம ஜெபிச்சா இந்த தானியேலை அநேகத்தின் மேல் அதிகாரியாக்கின ஆண்டவர் நம்மையும் அதிகாரியாய் மாற்றுவார்.
ஹalleluya.
ஜெபிச்சா அதிகாரம் கிடைக்குங்க.
ஒரு தலைவனா இருந்தா, தலைவியா இருந்தா ஜெபிக்கணுங்க. ஜெபிக்காதவன் தலைவனா இருக்க முடியாது. ஜெபிக்காதவன் தலைவியா இருக்க முடியாது. ஆண்டுடைய சித்தத்தை செய்வதற்கு, ஒரு அதிகாரத்துவத்திலே நாம் ஆளுவதற்கு நாம் ஜெபிக்க வேண்டும் என்று ஆண்டவர் இந்த நாட்களில் எச்சரிக்கையாய் சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
ஹல்லேலூயா.
தானியேல் மூன்று வேளை ஜெபித்தார். தானியேலுக்கு விரோதமாக மரண சட்டம் எழுதப்பட்டது. சிங்க கெபிக்குள்ள தூக்கி அவனை போட்டு கொல்லுங்க அப்படின்னு ராஜா என்ன செஞ்சாரு? சொன்னாரு. ஆனாலும் ராஜா மனசாட்சி கேட்கல. ஐயோ, ஒரு நல்லவனை நம்ம இழக்க போறோமே, அவன் குற்றம் ஏதும் செய்யலையே, அவன் என்னத்தை நம்மளை கெடுக்கிற விதமா செஞ்சிட்டான். அவனுக்கு மனம் பதறுகிறது. அவனை தூக்கி சிங்க கெபிக்குள்ள போடுறாங்க. அவன் அங்கேயும் ஜெபித்துக் கொண்டிருக்கிறான். அங்கேயும் அவன் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறான். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு அருளுவேன் என்று சொன்ன ஆண்டவர் தானியேல் ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு தேவ தூதர்களை கட்டளையிட்டு சிங்கங்களின் வாய்களை கட்டி போட்டார் என்று பார்க்கிறோம். தானியேல் ஜீவனோடு மீட்கப்பட்டார் என்று பார்க்கிறோம்.
ஹல்லேலூயா.
மீட்கப்பட்ட தானியேல் வாசித்த வசனத்தின்படி பாபிலோன் தேசம் முழுவதும் எல்லார் மேலும், ஈவன் அந்த தேசத்துல ஞானவான் புத்திமான் சொல்லுவாங்க, பிரதானிகள் என்று சொல்லுவாங்க, அவங்க எல்லார் மேலையும் ஜெபிக்கிறவனை கர்த்தர் அதிகாரியாய் மாற்றினார்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா சொல்லணும்ல.
ஹல்லேலூயா.
ஜெபிக்கிறவனை எப்படி மாத்திட்டாரு?
அதிகாரி.
அநேகத்தின் மேல் அதிகாரியாய் மாற்றினார்.
ஹல்லேலூயா.
ஜெபம் பண்ணுங்க, ஜெபிச்சுக்கிட்டே இருங்க. நேரம் கிடைக்கும் போது ஜெபம் பண்ணுங்க. காலையில ஜெபம் பண்ணுங்க, மத்தியானம் ஜெபம் பண்ணுங்க, ராத்திரி ஜெபம் பண்ணுங்க. காலையில எந்திரிக்கும் போதும் ஜெபம் பண்ணுங்க, ராத்திரி தூங்க போதும் என்ன செய்யுங்க? ஜெபம் பண்ணுங்க. நன்மை நடந்தாலும் ஜெபம் பண்ணுங்க, நன்மை நடக்காட்டாலும் ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன கிடைச்சாலும் சரி, என்ன கிடைக்காட்டாலும் சரி, ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்க.
ஹல்லேலூயா.
ஜெபிக்கிறவனை கர்த்தர் அதிகாரியாய் மாற்றுவார்.
ஹல்லேலூயா.
ஜெபிச்சுக்கிட்டே இருக்கணும். நீங்க ஜெபிக்கலன்னா பிசாசு உங்களை சோதிப்பான். நீங்க ஜெபிக்கலன்னா பிசாசு உங்களை வந்து என்ன செய்வான்? உங்களை எப்படா கெடுக்கலாம்னு தேடுவான். நீங்க ஜெபிக்கலன்னா பிசாசு உங்களை வகை தேடுவான், உங்களை விழுங்கிடுவான், உங்க குடும்பத்தை சீரழிப்பான். பெற்றோருக்கு விரோதமா பிள்ளைகளை ஏவுவான், பிள்ளைகளுக்கு விரோதமா என்ன செய்வான்? பெற்றோரை ஏவுவான். சபைக்குள்ளே ஜெபிக்கல அப்படின்னா சபைக்கு விரோதமா விசுவாசிகளை தூண்டி விடுவான், ஜனங்களை தூண்டி விடுவான். ஊழியத்தை செய்ய விடாதபடி பிசாசானவன் பலவிதமான தடைகளை கொடுப்பான். நீங்க ஜெபிச்சீங்கன்னா எல்லா தடைகளையும் முறியடிக்கக்கூடிய வல்லமையாக ஆண்டவர் உங்களுடனே இருந்து உங்களுக்காய் யுத்தம் செய்வார்.
ஹல்லேலூயா.
உங்களை அதிகாரியாய் மாற்றுவார்.
ஹல்லேலூயா.
நல்ல தலைமைத்துவத்தில் கொண்டு வந்து நிறுத்துவார்.
ஹல்லேலூயா.
தேசத்துலங்க எத்தனையோ பேர் ஜெபிச்சு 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 தான் தலைவனாயிருக்கிறாங்க.
Hallelujah.
எத்தனையோ அதிகாரிகளை நான் கேட்டிருக்கிறேன், நான் ஜெபம் பண்ணையா தேவன் எனக்கு இருக்கிற எல்லா விதமான கட்டுகளை நீக்கி விட்டார்.
Hallelujah.
நான் ஜெபம் பண்ணேன், எனக்கு விரோதமா மாறான போராட்டங்கள் மாறிச்சு.
Hallelujah.
நான் ஜெபம் பண்ணேன், பரீட்சையில ஆண்டவன் நல்ல மார்க் எடுக்க உதவி பண்ணாரு. இன்னைக்கு அரசாங்க உத்தியோகத்தை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்.
Hallelujah.
இந்த தானியேலும் அரசாங்க உத்தியோகமாய் இருந்தார்.
Hallelujah.
அந்த யோசேப்பும் அரசாங்க உத்தியோகத்தை இருந்தார்.
Hallelujah.
அந்த மொர்தெகாயும் அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தவர்.
Hallelujah.
அந்த தாவீதும் அரசாங்கமே நடத்தி கொண்டிருந்தவர்.
Hallelujah.
நீங்கள் ஜெபித்தால் இந்த அரசாங்கத்தை தேவன் விரும்புகிறபடி மாற்றக்கூடியவர்.
Hallelujah.
ராஜாக்களை தள்ளி புதிய ராஜாக்களை ஏற்றுவார்.
Hallelujah.
இன்றைக்கு இருக்கிற ராஜா உங்களை நஷ்டத்திலும் கஷ்டத்திலும் கடனிலும் பயங்கரமான போராட்டத்திலும் நடத்தினால் நீங்கள் ஜெபித்தால் தேசத்தினுடைய அதிகாரம் முற்றிலுமாய் ஆண்டுடைய கைக்கு போய் ஆண்டுடைய பிள்ளைகள் எழுந்து ஆளுகை செய்வார்கள்.
Hallelujah.
ஜெபியுங்கள், ஜெபியுங்கள், ஜெபித்துக் கொண்டே இருங்கள்.
Hallelujah.
தேசம் எழுப்புதலை சந்திக்கும்.
Hallelujah.
ஹல்லேலூயா சொல்லுங்களேன்.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
இந்த தானியேல் மூன்று வேளை ஜெபிக்கிற நபராய் இருந்தபடியினாலே பாபிலோன் தேசத்து ராஜாவானவர் ஆண்டவர் உண்மை உள்ளவர், ஆண்டவர் சர்வ வல்லமை உள்ளவர், ஆண்டவர் இரட்சகர் மீட்பர் என்று தானியேலுடைய காரியங்கள் மூலமாகவும் இந்த ராஜாவும் ராஜாவினுடைய கட்டுப்பாட்டில் இருந்த பாபிலோன் தேசமும் ஆண்டவர் இன்னார் என்று அறிந்து கொண்டது.
Hallelujah.
நீங்களும் ஆண்டவரிடத்தில் உண்மையாய் கொஞ்ச நேரம் ஒதுக்கி நீங்கள் ஜெபித்தால் உங்கள் மூலமாகவும் தேசம் ஆண்டவர் இன்னார் என்று அறிந்து கொள்ளும்.
Hallelujah.
ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரம், ஒரு நாளைக்கு ஆயிரத்தி நானூத்தி நாற்பது நிமிடங்கள். காலையில் ஒரு பத்து நிமிடமும் மாலையில் ஒரு பத்து நிமிடமும் மொத்தம் இருபது நிமிடம் நீங்கள் ஜெபித்தால் போதும், தேசத்தை நம்முடைய கரத்தில் ஆண்டவர் கொடுப்பார்.
Hallelujah.
தேசம் நமக்கு சொந்தமாகும்படி செய்வார்.
Hallelujah.
தேசத்தை சுதந்தரிக்கும்படி ஜெபத்தின் வல்லமை நமக்கு கிடைக்கும்.
Hallelujah.
ஜெபியுங்கள், ஜெபித்துக் கொண்டே இருங்கள்.
Hallelujah.
குடும்ப கஷ்டங்கள் மாறும், குடும்பத்தில் இருக்கிற போராட்டங்கள் மாறும், குடும்பத்திற்கு விரோதமாய் இருக்கிற வீண் பேச்சுக்கள், அவமான பேச்சுக்கள், கீழ்த்தரமான பேச்சுக்கள் எல்லாம் மாறும்.
Hallelujah. Hallelujah.
குடும்பத்தில் இருக்கிற குறைவுகளை எல்லாம் மாறுவதற்கு நீங்கள் ஜெபித்தால் தேவன் நிறைவான ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுப்பார்.
Hallelujah.
எல்லா விதமான கண்ணீர்கள் துடைக்கப்படும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் வீட்டுக்குள் இருக்கின்ற இருளை கர்த்தர் வெளிச்சமாய் மாற்றுவார்.
Hallelujah.
எவ்வளவு நாள் நம்ம ஜெபிச்சோம், எத்தனை அற்புதங்கள் செஞ்சார், எவ்வளவு சாட்சிகளை கொடுத்தார். அப்போஸ்தலர் அற்புத கூடாரத்தின் மூலமா இந்த மூன்று வருஷத்தை பின்னாடி திரும்பி பாருங்க, எத்தனை சாட்சி இந்த இடத்துல நம்ம ஜெபிக்க ஜெபிக்க தேவன் வல்லமையாய் கிரியை செய்தார். இனியும் ஜெபியுங்கள், இனியும் கர்த்தர் அற்புதம் பண்ணுவார்.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
இறுதியாக இயேசுவை குறித்து நாம் பார்க்க போகிறோம்.
Hallelujah.
எபிரேயர் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது இருபத்தொன்று வசனங்கள். சகோதரரே, நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு தேவனுடைய வீட்டின் மேல் அதிகாரியான மகா ஆசாரியர் நமக்கு ஒருவர் இருக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
சொல்லுங்களேன். ஒரு ஆமேன் சொல்லுங்களேன்.
ஹalleluya. ஆமென்.
ஆமேன்.
ஆமென்.
இயேசு யார்? ஒரு மனிதனாக பார்க்கிறவர்களுக்கு இயேசு யார் என்று சொல்லுகிறேன். இயேசு மனிதனாய் பிறந்திருந்தாலும் அவர் ஆண்டவருடைய விஷயத்திலே, பிதாவினுடைய சித்தத்துக்கு அடுத்த விஷயத்திலே அவர் எப்போதும் உண்மையுள்ளவராய் நடந்து கொண்டார்.
ஹalleluya.
பிதாவின் சித்தத்தை செய்வதே எனக்கு பாக்கியம். பிதாவின் சித்தத்தை செய்து முடிப்பதுதான் எனக்கு போஜனம். பிதாவின் சித்தத்தை செய்யாம நான் என்ன செய்ய மாட்டேன், தூங்க மாட்டேன், உறங்க மாட்டேன், எப்போதும் விழிப்பா இருப்பேன். பிதா எப்படி இருக்கிறாரோ அப்படியே நான் இந்த உலகத்துல வந்து பிறந்திருக்கிறேன். என்ன பார்த்தா பிதாவை பார்த்ததுக்கு சமம். என் மூலமா பிதா இன்னார் என்று சாட்சி பகிரப்படுகிறது. நான் ரொம்ப கவனமா இருக்கணும், பாவம் செய்யக்கூடாது, நான் பரிசுத்தமா நடந்துக்கிறணும், தீமை செய்யக்கூடாது, நான் நன்மை செய்யணும், உபத்திரவம் பண்ணக்கூடாது, உதவி செய்யணும். என்னுடைய வீடு ஜெப வீடு என்று எழுதியிருக்கிறது. அந்த வீட்டை கள்ளர் குகையாக மாற்றி வைத்திருக்கிறாங்க. என் வீடு என்று அதிகாரம் கொள்வதற்கு காரணம் என்ன? தேவனே இயேசுவுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்திருந்தார்.
ஹalleluya.
இன்னைக்கு சபைகள்லாம் போய் பாருங்க, துட்டு காணிக்க போடலாம் உங்களை மதிக்கவே மாட்டாங்க. தசமாவாங்க கொடுக்கலன்னா உங்களை சாபத்தே கொடுப்பாங்க. நீங்க நல்லா வசதியா வாழ்ந்த பாஸ்டர்களுக்கு பிடிக்காது, குறிப்பா பாஸ்டர் அம்மாக்களுக்கு பிடிக்காது. உங்க பிள்ளைகள் நல்லா ட்ரெஸ் போட்டு வந்தா பாஸ்டர் அம்மாவுக்கும் பிடிக்காது, பாஸ்டர் பிள்ளைகளா இருக்கிறாங்க பார்த்தீங்களா அவங்களுக்கும் பிடிக்காது. உங்க பிள்ளைகள் நல்லா படிச்சு நீங்க சர்ச்சில் சாட்சியா இருந்தீங்கன்னா பாஸ்டர்களுக்கும் பாஸ்டர் அம்மாக்களுக்கும் பிள்ளைகளுக்கு என்ன செய்யாது, பிடிக்காது. அப்படிப்பட்ட சுபாவம் உள்ளவர்களாகத்தான் இன்னைக்கு என்ன செய்றாங்க, ஆண்டுடைய ஊழியத்தை செய்கிறேன், ஆண்டுடைய வீட்டுக்கு அதிகாரியாக பாஸ்டரும் பாஸ்டருடைய குடும்பங்களும் என்ன செய்றாங்க, மாய்மாலமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க.
ஹalleluya.
மாய்மாலமான ஊழியத்தை அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஹalleluya.
கர்த்தர் இந்த வீட்டை இயேசுவுக்கே கொடுத்திருக்கின்றார்.
ஹalleluya.
இந்த வீட்டுக்கு அதிகாரி இயேசு மட்டும்தான்.
ஹalleluya.
இந்த வீட்டினுடைய சொந்தக்காரர் தலைவர் ஆண்டவர் இயேசு மட்டும்தான்.
ஹalleluya.
நாம் எல்லாம் அவருக்கு தொண்டனை போல இருந்துகிட்டு இருக்கிறோம்.
ஹalleluya.
அவர் சொல்லுவாரு, நான் கேட்பேன்.
ஹalleluya.
ஏன்னா அவர் யார்? அவர் மகா ஆசாரியர்.
ஹalleluya.
அல்லேலூயா சொல்லுங்களேன்.
ஹalleluya.
மகா பிரதான ஆசாரியர்.
ஹalleluya.
அவர் மூலமா தான் எனக்கு ஆசீர்வாதம் வரும், கிடைக்கும். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
ஹalleluya.
அப்ப இயேசுவானவரை ஏன் தேவனுடைய வீட்டின் மேல் அதிகாரி ஆக்க வேண்டும் என்று நீங்கள் அந்த வசனங்களை வாசித்து பார்த்தால், நாம எல்லாரும் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிக்கணும்.
ஹalleluya.
அப்படின்னா என்ன அர்த்தம் பாஸ்டர்? பழைய ஏற்பாட்டில் மோசே மூலமாக உண்டாக்கப்பட்ட ஆலயத்தில் வாசஸ்தலத்தில் வெளியே தான் நிற்கணும், கேட்டுக்கு வெளியே. உள்ள என்ன செய்ய முடியாது, வர முடியாது. யார் உள்ள இருப்பா? தேவனால் ஏற்படுத்தப்பட்ட ஆசாரியர்கள், பிரதான ஆசாரியர்கள் என்ன செய்வாங்க? ஆலயத்துக்குள்ள இருப்பாங்க. அவங்க ஊழியம் செய்வாங்க. ஊழியக்காரங்க ஊழியக்காரன் மட்டுமே தேவனுடைய ஆலயத்துக்குள்ள இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை ஆண்டவர் இயேசு மாற்றுவதற்கு காரணம் என்ன? சீர்கெட்டவர்கள், கெடுதலை புத்தி உள்ளவர்கள், மகா மோசமானவர்கள், கொலைகாரர்கள், கொள்ளைக்காரர்கள், எனக்கு முன்னே வந்தவர்கள் எல்லாம் கொலைகாரனும் கொள்ளைக்காரனுமாய் இருக்கிறான் என்று ஆண்டவர் சாட்சி சொன்னார்.
ஹல்லேலூயா.
சொல்லணும்னா அதுக்கு பின்னாடி எனக்கு சம்பவம் இல்லாமலா சொல்லுவாரு. விதவைகள் பாவம், கணவனை இழந்திருக்கிறாங்க, எல்லாம் விதவைகளா இருப்பாங்க, இவங்களே போய் பாவம் செய்வாங்க. உன் பாவத்துக்கு பரிகாரத்தை நீ வந்து என்ன செய்ய செலுத்துன்னு பலியை வேற கேட்பாங்க. பலியை வாங்குறதுக்கு இவங்களே சர்ச்சுக்குள்ள கடையை போடுவாங்க. புறா குஞ்சு, ஆடு, மாடு, வார்கோதுமை, பரிமள தைலம், இப்படி என்னெல்லாம் பலிபீடத்தில் வைக்க வேண்டுமோ செலுத்த வேண்டுமோ அதை இவங்களே கடை வைப்பாங்க. வேற எவனுக்கோ வருமானம் போயிடக்கூடாதான், சபைக்குள்ளேயே வருமானம் வேணுமா? இன்னைக்கும் அப்படி ஊழியம் நடந்துகிட்டு இருக்கு. நாலு மாவடிக்கு போங்க, வசன அட்டை விற்கிறாங்க, காலண்டர் விற்கிறாங்க, லைட்டு விற்கிறாங்க, மண்டையில மாட்டுற துணி விற்கிறாங்க. அங்க மட்டும் இல்லை, எல்லா சபையிலும் நடக்கு. வருஷம் வருஷம் வாக்குத்தத்த அட்டை நூறுரூவா இரநூறுவா, வருஷம் வருஷம் காலண்டர் ஐம்பது ரூபா நூறுரூவா. இப்படி என்ன செய்யறாங்க? சபையை கள்ளர் குகையா மாத்தி இருக்கிறாங்க. ஏன் அட்டையை எடுத்தா தான் உனக்கு ஆசீர்வாதமா? பைபிளை தூக்கணும் ஆசீர்வாதம் வராதா? காலண்டரை தினம் தினம் போய் பார்த்தா தான் ஆசீர்வாதமா? ஏன் வேத வசனத்தை பார்த்தா ஆசீர்வாதம் வராதா? அப்ப ஜனங்களை கெடுக்கிற ஒரு ஊழியத்தை என்ன செய்றாங்க இவங்க செய்யறாங்கன்னு அன்னைக்கு இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஆண்டவர் அறிந்திருந்ததுனால தான் பிதாவான தேவன் குமாரன இயேசுவை சபையின் மீது அதிகாரியாய் மாற்றி வைத்திருந்தார்.
ஹல்லேலூயா.
அந்த அந்த விஷயத்தை கொடுத்த பிறகுதான் ஏழை மக்கள், விதவைகள், திக்கற்றவர்கள், அனாதைகள் சபைக்குள்ளேயே வர ஆரம்பிச்சாங்க.
ஹல்லேலூயா.
அந்த பாக்கியத்தை நமக்கு கொடுப்பதற்காகவே ஆண்டவர் இயேசு தேவனுடைய வீட்டின் மேல் அதிகாரியாக ஆனார்.
ஹல்லேலூயா.
தேவனுடைய வீட்டுக்கு சொந்தக்காரரானார்.
ஹல்லேலூயா.
இனிமே எவனும் தலைவன் சொல்லக்கூடாது, எல்லாரும் தலைவன், போ என்ஜாய், சந்தோஷமா இரு அப்படின்ட்டார்.
ஹல்லேலூயா.
அல்ல வச்சுங்களேன்.
ஹல்லேலூயா.
இனிமே எவனும் தலைவனே கிடையாது, எல்லாரும் ஊழியம் செய், எல்லாரும் ஊழியம் பண்ணு, எல்லாம் ஊழியக்காரன், எல்லாரும் ஊழியக்காரி, இந்தா உனக்கு பரிசுத்தாவி போ வச்சுக்கோ அப்படின்னு நினைச்சிட்டாரு. இயேசுவானவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழுந்து அநேகருக்கு திருஷ்டாந்தமாகி பரிசுத்தாவியை எல்லாரும் இலவசமா வச்சுக்க போ, இனிமே எவனும் உங்களை ஏமாத்தவே முடியாது அப்படின்ட்டார்.
ஹல்லேலூயா. முடியாது.
அல்ல வச்சுங்களேன்.
ஹல்லேலூயா.
அப்ப ஆண்டவர் இயேசு தேவனுடைய ஆலயத்திலே அவர் அதிகாரியாய் ஆனதற்கு இதுதான் பெரிய ரீசன். அல்ல வச்சுங்களேன்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா சொல்லுங்களேன். இந்த காரணம் தான் உண்மையான காரணம்.
Hallelujah.
ஆமென்.
ஆமென்.
அது மாத்திரமல்லாமல் நானே வழியும் சத்தியமும் ஜீவன்.
ஆமென்.
அப்ப இயேசுதான் வழி அப்படின்னு இருந்துச்சு. ஆனா என்ன பண்ணிட்டாங்க, இந்த கள்ளப்பையில என்ன செஞ்சிட்டாங்க, மறக்க வச்சுட்டாங்க. பரலோகத்துக்கு போகிறது நான் தான் வழி. அவன் சொன்னா, நீ பலி செலுத்தினா தாங்க போக முடியும், நீ காணிக்க போட்டா தாங்க முடியும், நீ தசமாகம் போட்டா தாங்க போக முடியும், நீ ஆண்டுடைய ஆலயத்துக்காக பொருத்தனை பண்ணா தாங்க முடியும், பரலோகத்துக்கு போக முடியும்னு பொய் சொல்லி வச்சிருந்தாங்க. அப்ப இதையெல்லாம் கர்த்தர் என்ன செய்றாரு, மாத்துகிறார். நானே வழி என்று சொன்னார், நானே பரலோகத்திற்கு வாசல் என்று சொன்னார். அந்த புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தில் பாவ பரிகாரமே செலுத்த தேவையில்லை, காணிக்கையே போட தேவையில்லை, பொருத்தனையே பண்ண தேவையில்லை, தசமபாகமே செலுத்த தேவையில்லை.
Hallelujah.
நீங்க எங்க வர முடியும்? பரலோகத்திற்கு வர முடியும் என்கிற ஒரு பாக்கியத்தை இயேசு அன்றைக்கு வந்த ஜனங்களுக்கு இலவசமாய் கொடுத்தார்.
Hallelujah.
இன்றைக்கு நமக்கும் அப்படித்தான் கொடுத்திருக்கிறார்.
Hallelujah.
ஹல்லேலூயா சொல்லுங்களேன். அதனால தான் இன்னைக்கு வீட்டில் நாம இங்கே உட்கார்ந்து ஆராதிக்கிறோம், வசனத்தை அப்போஸ்தலர் இருப்பது கூடாரத்தில் என்ன செய்றோம், கேட்டுக்கொண்டிருக்கிறோம்.
Hallelujah.
ஹல்லேலூயா சொல்லுங்களேன்.
Hallelujah.
அது மாத்திரமல்லாமல் எல்லாரும் சுதந்திரமா ஊழியம் செய்கிறோம்.
Hallelujah.
நான் பெரியவன் நீ பெரியவன் இங்கே கிடையவே கிடையாது. ஹல்லேலூயா சொல்லுங்களேன்.
Hallelujah.
இவர் பாஸ்டர், ஒரு விசுவாசியா சொல்லிக்கிட்டு திருறாங்க வெளியே. அப்படி கிடையாது. எல்லாரையும் கர்த்தர் அப்படி தான் வச்சிருக்கிறார்.
Hallelujah.
ஆமென் சொல்லுங்களேன்.
ஆமென்.
அது மாத்திரம் அல்லாமல் அவர் மகா பிரதான ஆசாரியர்.
Hallelujah.
அவர்தான் பலியை கொண்டு போய் தேவனுடைய சமூகத்திலே மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே கொண்டு போய் சேர்க்கக்கூடியவர். அப்ப இன்னைக்கு நீங்க உங்க இருதயத்துல கொஞ்சத்தில் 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 உண்மையாயிருந்தால், உண்மை மேல் உண்மை மேல் உண்மை மேல் நீங்கள் விருப்பம் உள்ளவர்களாய் இருந்தால், பரிசுத்தத்தின் மேல் நீங்கள் வாஞ்சை உள்ளவர்களாய் இருந்தால், கீழ்ப்படிந்திருக்கிற சுபாவம் உள்ளவர்களாய் இருந்தால், அன்புள்ளவர்களாக உன்னை நேசிக்கிறது போல பிறனை நேசிப்பேன் என்று கொஞ்சம் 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 விஷயத்துல நீங்கள் அன்புள்ளவர்களாய் நடந்து கொண்டால் ஆண்டவர் உங்களுடைய இருதயத்தினுடைய அந்த காரியத்தை ஜீவ பலியாக அவர் ஏற்றுக்கொண்டு உங்களை பிதாவினுடைய ராஜ்யத்திலே கொண்டு போய் சேர்ப்பார்.
Hallelujah.
உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரியாதிருங்கள், தேவனுடைய சித்தம் இன்னதென்று பகுத்தறியுங்கள், உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே நீங்கள் மறுரூபமாகுங்கள்.
மறுரூபம்.
இதுவே இந்த உலகத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய புத்தியுள்ள ஆராதனை என்று வேதத்தில் ரோமர் புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது.
Hallelujah.
பவுல் அப்போஸ்தலர் அதை திட்டமாய் சொல்லுகிறார். சொல்றதுக்கு காரணம் என்ன? சொல்றதுக்கு காரணம் என்ன? உன் வாழ்க்கையில் தான் நீ கர்த்தரை ஆராதிக்கணும்.
Hallelujah.
வாயில் ஆராதிக்க கூடாது. என்ன செய்யக்கூடாது?
வாயில ஆராதிக்க கூடாது.
நீங்க வாயில் ஆராதிக்கிறீங்களா? வாயில் ஆராதிக்கிறீங்களா? இல்ல, வாழ்க்கையில் ஆராதிக்க வேண்டும். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
Hallelujah.
ஹல்லேலூயா சொல்லுங்களேன்.
Hallelujah.
இந்த பாவ சரீரத்தை பரிசுத்த சரீரமாய் மாற்றி தேவனுக்கு என்ன செய்யணும்? சிலுவையில் அவர் ஜீவனை கொடுப்பதற்கு ஒப்பு கொடுத்ததை போல உங்கள் ஆராதனையில் உங்கள் சரீரத்தை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும்.
Hallelujah.
இனிமேல் பாவத்திற்கு இந்த சரீரத்தை விற்க மாட்டேன்.
Hallelujah.
பாவம் செய்யறதுக்கு இந்த சரீரத்தை என்ன செய்ய மாட்டேன், கொடுக்க மாட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் விஷயத்துல நீங்க கொடுங்க. இந்த வீட்டுக்கு சொந்தக்காரர் ஆண்டவர். அல்லேலூயா சொல்லுங்களேன். தேவனுடைய வீடுன்னு சொன்னோன்னே இந்த கல்லாலும் மண்ணாலும் கட்டி வச்சிருக்கிற ஆலயத்தை அவர் சொல்லல.
அவர் கையினால் மண்ணை எடுத்து பிசைந்து தன்னை போலவே உருவாக்கி நம்மளை படைச்சு வச்சார்ல, இந்த சரீரத்தை குறித்து தான் ஆண்டவர் சொல்லி கொண்டிருக்கின்றார். இந்த சரீரத்துக்கு சொந்தக்காரர் யாரு?
ஹalleluya. ஆண்டவர்.
இயேசு. அல்லேலூயா சொல்லுங்களேன். இந்த சரீரத்துக்கு முது முழு பொறுப்பாளி யாரு?
ஹalleluya.
இயேசு. பிதா கிட்ட போய் சொல்லணும், பாருங்கய்யா இந்த சரீரத்தை பரிசுத்தப்படுத்தி பரலோகத்துக்கு கொண்டு கூட்டு வந்திருக்கிறேன். அவர் சோதிப்பார். யாரு? பிதாவாகிய தேவன் என்ன செய்வாரு? சோதிப்பார். ஏய், இந்த கை அன்னைக்கு சீரட்டு குடிச்சு சிறு சிறு சிறுன்னு என்ன செஞ்சு புகைய இழுத்துச்சு, வாயிலேருந்து இந்த வாய் புகைய ஃபூ ஃபூ ஃபூன்னு என்ன செஞ்சு ஊதுச்சு, இந்த வாய் தான் கெட்ட வார்த்தை பேசுச்சு, நீ என்கிட்ட வந்து பொய் சொல்லிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு இயேசுநாதர்கிட்ட என்ன செய்வார் அவரு? பிதாவாகிய தேவன் கேட்பாரு என்பதற்காகவே இயேசுவானவர் இந்த சரீரத்தை, இதற்கு முன்னே பாவம் செய்து கொண்டிருந்த அந்த சரீரத்தை இப்போது பரிசுத்தமாய் மாற்றி கொண்டிருக்கின்றார்.
ஹalleluya.
உங்களுக்கு இப்ப நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆமென்.
ஆமென்.
அது மாதிரி என்னென்னலாம் பாவம் இருந்துச்சோ அந்த பாவங்களை எல்லாம் மாற்றுவதற்காகத்தான் இந்த சரீரத்துக்கு ஆண்டவர் தலைவராய் வந்து விட்டார்.
ஹalleluya.
அல்லேலூயா வச்சுங்களேன்.
ஹalleluya.
நீங்களும் இயேசுவை போல உங்களுக்கு பின்னே ஆத்தும ஆதாயமாக தேவன் கொடுக்க போற அனைத்து ஆத்துமாக்களுக்காக உங்களை ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழுவதற்கு அர்ப்பணியுங்கள். உங்களுடைய அர்ப்பணிப்பிலே உண்மை, கொஞ்சத்தில் உண்மை இருந்தால் உங்களை அநேகத்தின் மேல் அதிகாரியாய் மாற்றும்.
ஹalleluya.
கண்களை மூடும் முன்னாடி ஒரு விஷயம் நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். யோசேப்பு அவன் புறஜாதியினுடைய தேசத்திலே அடிமையாய் இருந்தவனை பரிசுத்தத்தில் அவன் உண்மையாய் இருந்ததினாலே தேவன் அவனை அதிகாரியாக்கினார்.
ஹalleluya.
இரண்டாவது, தாவீது தேவன் சொன்ன ஒரு சின்ன விஷயத்திற்காக கீழ்ப்படிந்து கோலியாத்தை மேற்கொண்டான். அந்த சின்ன கீழ்ப்படிதல் நிமித்தம் அவனை இஸ்ரவேலின் ராஜாவாக கர்த்தர் மாற்றினார்.
ஹalleluya.
மொர்தெகாய் சுயநலம் இல்லாமல் யூத மக்கள் அழிந்து போகக்கூடாதென்று அன்புள்ளவன் கொண்டவனாக அவன் இருந்தபடினாலே மொர்தெகாயை எஸ்தர் ராஜாத்தி மூலமாக ஆமானுடைய அரண்மனைக்கு அதிகாரியாய் மாற்றினார். தானியேல் மூன்று வேளை அவன் ஜெபிக்கிறவனாய் காணப்பட்டபடியினாலே பாபிலோன் தேசம் முழுவதும் அந்த தேசத்தினுடைய ராஜாவின் மூலமாக தானியேலை பிரதானிகள் மேலும் சகல ஞானவான்கள் மேலும் தேசம் முழுவதற்கும் அதிகாரியாய் கர்த்தர் மாற்றினார்.
ஹalleluya.
கடைசியாக இயேசு அவர் உண்மை உள்ளவர், அவர் பரிசுத்தம் உள்ளவர், அவர் எல்லாருக்கும் நன்மை செய்யக்கூடியவர், அவர் எல்லா விதமான காரியத்திலும் ரட்சிக்கக்கூடியவர், அவர் இரட்சகர் என்கிற விஷயத்திலே அவரும் உண்மையாய் இருந்தபடினாலே இயேசுவை அவர் தேவனுடைய வீடு என்கிற நம்முடைய சரீரத்திற்கு அவர் அதிகாரியாய் மாற்றியிருக்கின்றார்.
ஹalleluya.
நீ விசுவாசித்தால் உன் வீட்டார் அனைவரும் ரட்சிக்கப்படுவார்கள். அதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நான் ஆண்டவர் விசுவாசிச்சா என்னுடைய சரீரம் தேவனுக்கு ஆலயம். என்னுடைய சரீரம் தேவனுக்கு ஆலயம் ஆனால் இந்த சரீரத்துக்கு தேவன் தலைவராய் மாறுகிறார். இந்த சரீரத்துக்கு அவர் தலைவராய் மாறினால் இந்த சரீரத்துக்கு துணையாய் கொடுக்கப்பட்ட மனைவியும் அவர் ரட்சிக்கின்றார். மனைவியும் கணவனும் இணைந்து பிள்ளைகளை பெற்றெடுத்திருக்கிறார்கள். பிள்ளைகளையும் கர்த்தர் ரட்சிக்கின்றார். ஒரு குடும்பம் இப்படியாக ரட்சிக்கப்படுகிறது.
Hallelujah.
நீ விசுவாசித்தால் உனக்கு அவர் தலைவராயிருந்து உன்னை ரட்சிக்கிறது போல உன் குடும்பத்தில் உள்ளவர்கள் எல்லாவரையும் கர்த்தர் என்ன செய்கிறாரே? ரட்சிக்கின்றார். எல்லாருக்கும் அவர் தலைவராய் அதிகாரியாய் இருக்கின்றார்.
Hallelujah.
ஹல்லேலூயா சொல்லுங்களேன்.
Hallelujah.
அப்ப இன்னைக்கு இந்த வார்த்தையை கேட்டு நீங்கள் இன்னும் கர்த்தரை விசுவாசிங்க. நீங்கள் விசுவாசிக்கிறது மூலமாக உங்களையும் கர்த்தர் என்ன செய்வாரு? தலைவராய் இருந்து அவர் உங்களையும் ரட்சிப்பார், உங்கள் குடும்பத்தையும் ரட்சிப்பார். தேவனால் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள்.
Hallelujah.
தேசத்தின் மேல் ஆசீர்வாதமாயிருப்பேன், வேலையிலும் ஆசீர்வாதமாயிருப்பேன். தேசத்தின் மேல் ஆசீர்வாதமாயிருப்பேன், வேலையிலும் ஆசீர்வாதமாயிருப்பேன். என் வீட்டில் ஆகார குறைவில்லையே, என் தேவைகள் ஒன்றும் தடையில்லையே. என் வீட்டில் ஆகார குறைவில்லையே, என் தேவைகள் ஒன்றும் தடையில்லையே. எந்தன் தேவனால், எந்தன் தேவனால்.